ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, சங்கமயுகத்தின் சுயராஜ்ய தர்பார் தான் அனைத்தையும் விட உயர்ந்த தர்பார். இன்று பாப்தாதா எந்த தர்பாரில் வந்திருக்கிறார்? இன்றைய இந்த தர்பாரில் பாப்தாதா தன்னுடைய உலகின் ராஜ்ய ஸ்தாபனையின் காரியத்தில் ராஜ்ய சகயோகி ஆத்மாக்களை, அதாவது தன்னுடைய ராஜ்ய காரிய விவகாரங்களின் அதிகாரி குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. சங்கமயுகத்தின் சுயராஜ்ய தர்பாரை பார்த்துட்ருக்கிறாங்க. சுயராஜ்ய தர்பாரில் நாலாபுறங்களிலும் இருக்கிற அனைத்து விதமான சகயோகி ஆத்மாக்களை பார்த்துட்ருக்கிறாங்க. இந்த சுயராஜ்ய தர்பாரின் விசேஷ சிரோமணி ரத்னம் பாப்தாதாவின் எதிரில் ஸ்தூல ரூபத்தில் தூரத்தில் இருந்தாலும் மாலையின் ரூபத்தில் ராஜ்ய அதிகாரி சிம்மாசனத்தில் எதிரில் தென்பட்டுட்ருக்கிறாங்க. ஒவ்வொரு ராஜ்ய அதிகாரி சகயோகி ஆத்மா அவரவர்களுடைய விசேஷங்களின் ஜொலிப்பில் ஜொலித்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் விதவிதமான குணங்கள் என்னும் நகைகளினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாங்க. சிம்மாசனத்தின் ராஜ்ய அடையாளமாக என்ன இருக்கும்? அனைவரும் தர்பாரில் அமர்ந்திருக்கிறீங்க இல்லையா? சிலர் முன்னால் இருக்கீங்க, சிலர் பின்னால் இருக்கீங்க, ஆனால் அனைவரும் தர்பாரில் இருக்கீங்க. சிம்மாசனத்தினுடைய ராஜ்ய அடையாளமாக வெண்கொற்றை குடை அப்படிங்கிற குடை மிக நன்றாக ஜொலித்து கொண்டிருக்குது. ஒவ்வொருவரும் இரட்டை கிரீடம், அதாவது பரிஸ்தா சொரூபத்தின் அடையாளத்தின் கூடவே உலக நன்மைக்கான எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையினுடைய கிரீடம் அணிந்தவர். கிரீடமோ அனைவரிடமும் இருக்குது, ஆனால் வரிசை கிரமமாக இருக்குது. சிலரின் இரண்டு கிரீடங்களும் சமமாக இருக்குது. சிலருக்கு ஒன்று சின்னது என்றால் இன்னொன்று பெரியதாக இருக்குது. மேலும் சிலருக்கு இரண்டுமே சிறியதாக இருக்குது. கூடவே ஒவ்வொரு ராஜ்ய அதிகாரியின் தூய்மையின் தனித்தன்மையும் அவரவர்களுடையது. ஆன்மீகத்தின் அவரவர்களுடைய ராயல் தன்மை வரிசைக்கிரமமாக தென்பட்டுருக்கு. அந்த மாதிரி சுயராஜ்ய அதிகாரி சகயோகி ஆத்மாக்களினுடைய தர்பாரை பார்த்துட்ருக்கிறோம். சங்கமயுக சிரேஷ்ட தர்பார் மற்றும் எதிர்கால ராஜ்ய தர்பார் இரண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. இப்போது தர்பார் பல பல ஜென்மங்களினுடைய தர்பாருக்கான அஸ்திவாரம். இப்போதைய தர்பாரினுடைய ரூபம் வடிவம் எதிர்கால தர்பாரினுடைய ரூபம் வடிவத்தை உருவாக்கக்கூடியது. ஆகையினால இப்பொழுதைய ராஜ்ய அதிகாரி சகயோகி தர்பாரில் என்னுடைய இடம் எது என்று உங்களை நீங்களே பார்க்க முடியும். சோதனை செய்யும் இயந்திரம் அனைவரிடமும் இருக்குதா? எப்பொழுதும் அறிவியல் துறையினர் புது புது இயந்திரங்கள் மூலமாக பூமியின் மேலே இருக்கும் ஆகாய மண்டலத்தின் படத்தை வரைய முடியும். அங்கே உள்ள வாயுமண்டலத்தின் செய்தியை சொல்ல முடியும். முன்பாகவே இயற்கையின் தத்துவங்களின் சீற்றத்தின் செய்தியை கூற முடியும். அப்படின்னா நீங்கள் அனைத்து சக்திகள் நிரம்பிய தந்தையின் அதிகாரமுள்ள சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுடைய தெய்வீக புத்தி இயந்திரத்தின் மூலமாக மூன்று காலத்தின் ஞானத்தின் ஆதாரத்தினால தன்னுடைய நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் ஏன் தெரிந்து கொள்ள முடியாது? இயந்திரமோ அனைவரிடமும் இருக்குது தான் இல்லையா? தெய்வீக புத்தியோ அனைவருக்கும் கிடைச்சிருக்குது. இந்த தெய்வீக புத்தி என்று இயந்திரத்தை எப்படி உபயோகிக்கணும்? இந்த தெய்வீக புத்திங்கிற இயந்திரத்தை எப்படி உபயோகிக்கணும்? எந்த ஸ்தானத்தில், அதாவது எந்த நிலையில் நிலைத்திருந்து உபயோகிக்கணும் அப்படிங்கிற அதையும் தெரிஞ்சிருக்கீங்க. மூன்று காலங்களையும் தெரிந்த நிலை அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தில் நிலைத்திருந்து மூன்று காலங்களின் ஞானத்தின் ஆதாரத்தில் இயந்திரத்தை உபயோகிங்க. உபயோகிக்க தெரியுமான்னு பாபா கேட்குறாங்க. முதலிலோ இடத்தில் அமர தெரியுமா? அதாவது நிலையில நிலைத்திருக்க தெரியுமா? எனவே இதே இயந்திரங்கள் மூலமாக என்னுடைய வரிசை எண் எது அப்படின்னு உங்களை நீங்களே பாருங்க. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இன்று சர்வஸ்வ தியாகிகளின் விஷயத்தை சொல்லலை, அதாவது அனைத்தையும் தியாகம் செய்தவர்களுடைய விஷயத்தை சொல்லலை. இப்போ கடைசி பாடம் இன்னும் கற்பிக்க வேண்டியிருக்குது. இன்று பாப்தாதா தன்னுடைய ராஜ்ய தர்பாரில் இருக்கும் துணைவர்களை பார்த்துட்ருக்கிறாங்க. அனைவரும் இங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. இன்றைய சபையில் விசேஷமாக அன்பான ஆத்மாக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்படின்னா அன்பான ஆத்மாவுக்கு பாப்தாதாவும் அன்பின் பிரதிபலனாக அன்பு கொடுப்பதற்காக அன்பான தர்பாரில் வந்து சேர்ந்துட்டார். இதுவும் அன்பு கடல் மற்றும் நதிகளினுடைய மேளா சந்திப்பு. அப்படி மேளாவை கொண்டாடுவது என்றால் உற்சவத்தை கொண்டாடுவது. இன்று பாப்தாதாவும் மேளானுடைய உற்சவத்தில் வந்திருக்கிறார். பாப்தாதா மேளாவை கொண்டாடும் அன்பை பெறுவதற்கான பாக்கியம் நிறைந்த ஆத்மாக்களை பார்த்து இவ்வளவு முழு விசால உலகத்தில் அளவற்ற எண்ணிக்கைகளின் நடுவே எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் சந்திப்பதற்கான பாக்கியத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. உலகின் எதிரில் நம்பிக்கையில்லாத ஆத்மாக்கள் தன்னுடைய அனைத்து விருப்பங்களை எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை அடைந்துட்டாங்க.
மேலும் உலகின் எதிரில் யார் பெயர் பெற்ற நம்பிக்கைக்குரிய ஆத்மாக்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் யோசித்து கொண்டும் தேடிக்கொண்டே இருந்து விட்டாங்க. தேடுதல் செய்து செய்து தேடுவதிலேயே மூழ்கிட்டாங்க. மேலும் அன்பான ஆத்மாக்கள் நீங்களும் அன்பின் ஆதாரத்தில் அடைஞ்சிட்டீங்க. அப்படின்னா சிரேஷ்டமானவராக யார் ஆனாங்க? சில சாஸ்திரத்தின் காரணமாக செய்து சாஸ்திரங்களிலேயே இருந்துட்டாங்க. சிலர் மகாத்மாக்களாக ஆகி ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் மிக சிறிய பிரம்மையில் தன்னுடைய பாக்கியத்தை பெறுவதிலிருந்து தங்கி போயிட்டாங்க. குழந்தைகளாகி தந்தையின் அதிகாரத்தை பெறுவதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டவராக இருந்துட்டாங்க. பெரிய பெரிய விஞ்ஞானிகள் தேடுதல் செய்து அதிலேயே மூழ்கிட்டாங்க. அரசியல்வாதிகள் திட்டங்களை உருவாக்கி உருவாக்கியே இருந்துட்டாங்க. வெகுளியான பக்தர்கள் அணு அணுவில் தேடிக்கொண்டே இருந்துட்டாங்க. ஆனால் யார் அடைந்தாங்க? போலாநாத்தின் போலே குழந்தைகள், அதாவது கள்ளம் கபடமற்றோரின் வெகுளியான குழந்தைகள் தான் அடைந்தாங்க. பெரிய புத்தி உடையவங்க அடையலை, ஆனால் உண்மையான உள்ளமுடையவங்க அடைந்தாங்க. எனவேதான் உண்மையான உள்ளமுடையோர் மீது இறைவன் திருப்தியாக இருக்கிறார் என்ற பழமொழி இருக்குது. ஆகினால நீங்கள் அனைவரும் உண்மையான உள்ளத்தினால் இதய சிம்மாசனதாரிகள் ஆக முடியும். உண்மையான உள்ளத்தினால் திலாராம் தந்தையை தன்னுடையவராக ஆக்க முடியும். திலாராம் தந்தை உண்மையான உள்ளமின்றி ஒரு வினாடி கூட நினைவு ரூபத்தில் நிலைத்திருக்க முடியாது. உண்மையான உள்ளம் உள்ளவர்களின் மிக உயர்ந்த எண்ணம் என்ற விருப்பங்கள் சுலபமாக நிறைவேறிவிடுகின்றன. உண்மையான உள்ளம் உள்ளவர்கள் தந்தையின் துணையை சாகாரத்தில், அதாவது ஸ்தூலமாக இந்த உலகத்தில், ஆகாரம் அதாவது சூட்சமமாக, நிராகார் அதாவது உடலற்ற மூன்று ரூபங்களிலும் எப்பொழுதும் துணையை அனுபவம் செய்கிறாங்க. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் அன்பு கடலுடன் சந்திப்பை செய்யும் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் கங்கைகளுக்கு எப்பொழுதும் அன்பின் ஆதாரத்தினால் பாப்தாதாவை அனைத்து சம்பந்தத்தில் தன்னுடையவர் என்று அனுபவம் செய்யும் கள்ளம் கபடமற்ற தந்தையிடம் எப்பொழுதும் வியாபார ஒப்பந்தம் செய்யக்கூடிய அந்த மாதிரி அன்பான உண்மையான உள்ளமுள்ள உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு.
சேவாதாரிகளுக்கு எப்பொழுதும் புத்தியில் என்ன நினைவு இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. சேவை மட்டுமா அல்லது நினைவு மற்றும் சேவையா? எப்பொழுது நினைவு மற்றும் இரண்டின் சமநிலை இருக்குது என்றால் இயல்பாகவே வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வளர்ச்சி அடைவதற்கான சுலபமான வழியே சமநிலை. தற்சமயத்தின் கணக்குப்படி அனைத்து ஆத்மாக்களுக்கும் மிக அதிகமாக அமைதி வேண்டும் என்று விருப்பம் இருக்குது. எனவே எங்கெல்லாம் சேவை வளர்ச்சி அடையவில்லையோ அப்படியே இருந்துருது என்று பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே நம்முடைய சேவை நிலையத்தின் சூழ்நிலையை அமைதி கொண்ட மாதிரி ஆக்கிடுங்க. ஒரு அறையில் விசேஷமாக இந்த வாயுமண்டலம் மற்றும் ரூபம் வடிவம் நிறைந்ததாக உருவாக்குங்க. எப்படி பாபானுடைய அறையை தயார் செய்தீங்க அதே மாதிரி முறையோடு உருவாக்குனீங்க அப்படின்னா துக்கமான சூழ்நிலையின் நடுவில் அமைதியினுடைய மூளை தென்படும். அந்த மாதிரி வாயுமண்டலத்தை உருவாக்குவதனால அமைதியினுடைய அனுபவத்தை செய்விப்பதனால சுலபமாக வளர்ச்சி அடைந்துடும். மியூசியம் சரிதான், ஆனால் இது பார்ப்பதற்கும் மற்றும் கேட்ப கேட்பதற்குமான சாதனம். கேட்பவர்களுக்கும் மற்றும் தெரிந்து கொள்பவர்களுக்காக மியூசியம் சரிதான். ஆனால் அவங்க கேட்டு கேட்டு களம்படிச்சிட்ட களைப்படைஞ்சிட்டாங்க. அவங்களுக்காக அமைதியினுடைய ஸ்தானத்தை உருவாக்குங்க. பெரும்பான்மையோர் இப்போ உங்களது அனைத்து விஷயங்களையும் கேட்டுவிட்டோம், அனைத்தையும் பார்த்துட்டோம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் அடைஞ்சிட்டோம் என்று யாரும் சொல்கிறதில்ல. அனுபவம் செய்தோம், அடைந்துட்டோம் என்று இப்பொழுதும் கூறுவதில்லை. ஆகையினால அனுபவம் செய்விப்பதற்கான வழி நினைவில் அமர வைங்க, அமைதியினுடைய அனுபவம் செய்வீங்க. இரண்டு நிமிடம் கூட அமைதியினுடைய அனுபவம் செய்துவிட்டார் என்றால் அவரால் விட முடியாது. அப்படி இரண்டு வழிகளையுமே கடைபிடிக்க வேண்டும். மியூசியம் மட்டுமல்ல, ஆனால் அமைதி குண்டத்தின் ஸ்தானமும் வேணும். எப்படி அபுல மியூசியமும் நன்றாக இருக்குது, அமைதியினுடைய ஸ்தானமும் கவர்ந்து இழுக்கக்கூடியது. ஒருவேளை படங்கள் மூலமாக புரிந்து கொள்ளலை என்றாலும் இரண்டு நிமிடங்கள் நினைவில் அமர வைப்பதனால அபிப்பிராயம் மாறிடும், விருப்பம் மாறிடும். ஏதோ கொஞ்சம் கிடைக்க முடியும் என்று நினைப்பாங்க, பிராப்தி ஆக முடியும். எங்கு அடைவதற்கான விருப்பம் உருவாகுதோ அங்கு வருவதற்காக அடியெடுத்து வைப்பது சுலபமாகிடும். அப்படி வளர்ச்சி அடைவதற்கான வழிகளை கடைபிடிங்கிறாங்க பாபா. மற்றபடி சேவாதாரிகள் எப்பொழுது தன் மீதும் பிறர் மீதும் திருப்தியாக இருக்கிறாங்க அப்படின்னா சகயோகம் கொடுப்பதற்கான ஊக்கம் உற்சாகம் இயல்பாகவே இருக்கும். சொல்வது மற்றும் செய்விக்க வேண்டியது இருக்காது. திருப்தி சுலபமாகவே ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வரும். சேவாதாரிக்கு திருப்தியாக இருக்கணும் மற்றும் திருப்திப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற விசேஷ லட்சியம் இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. நீங்கள் எப்பொழுதும் கடலின் கரையில் இருக்கும் புனித அன்னப்பறவைகளா?
அன்னப்பறவை எப்பொழுதும் கடற்கரையில் இருக்கும், மேலும் கடலின் அலைகளோடு விளையாடிக்கொண்டே இருக்கும். தன்னை அந்த மாதிரி புனித அன்னப்பறவை என்று அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்போதும் ஞான ரத்தனத்தை பொறுக்கும், அதாவது தாரணை செய்யும். எப்பொழுதும் புத்தியில் ஞான ரத்தனம் நிரம்பி இருக்கும். மற்றபடி என்னென்ன வீணான விஷயங்கள், வீணான காட்சிகள் இருக்குது, இவை அனைத்தும் கூழாங்கற்கள் ஆயிடுச்சு. அன்னப்பறவை ஒரு பொழுதும் கூழாங்கற்களை பொறுக்காது, ரத்தனங்கள் தான் பொறுக்கும். ஆகையினால ஒரு பொழுதும் எந்த ஒரு வீணான விஷயத்தின் பிரபாவம் ஏற்பட வேண்டாம். ஒரு வேளை பிரபாவத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா அதே சிந்தனை மற்றும் அதே பேச்சு தான் இருக்கும். சிந்தனை பேச்சினால் வாயுமண்டலமும் அந்த மாதிரி ஆயிடும். விஷயம் ஒன்றுமே இருக்காது. ஆனால் பெரிய மலையே விழுந்துட்ட மாதிரி வாயுமண்டலம் ஆயிடும். ஒருவேளை தன்னுடைய மனதில் சிந்தனை ஓடுது, மேலும் வாயு மூலம் வர்ணனை ஆகிட்டே இருக்குது அப்படின்னா சின்ன விஷயம் கூட மலையாகிடும், வாயுமண்டலத்தில் பரவிடுது. மேலும் ஒருவேளை அந்த விஷயத்தை உள்ளடக்கிடுங்க, சாட்சியாகி கடந்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் கடுகாயிடும். ஆக புனித அன்னப்பறவைகள் எப்பொழுதும் கடலின் கரையில் இருக்கிறவங்க எப்பொழுதும் இதே சொரூபத்தின் நினைவில் இருங்க. சேவாதாரிகள் எப்பொழுதும் வெற்றி சொரூபமாக இருப்பதற்கு தந்தைக்கு சமமாக ஆகணும், தந்தையை பின்பற்றி நடக்கணும் என்ற இந்த ஒரு வார்த்தை மட்டும் நினைவில் இருக்கணும். என்ன காரியம் செஞ்சாலும் இது தந்தையின் காரியமா அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஒருவேளை தந்தையினுடையது அப்படின்னா என்னுடையதும் தான், தந்தையினுடையது இல்லை அப்படின்னா என்னுடையதும் இல்லை. இந்த சோதனை உரைக்கல்லை எப்பொழுதும் உடன் வச்சுக்கிங்கிறாங்க பாபா. ஆகையினால தந்தையை பின்பற்றி நடப்போர் என்றார். எது தந்தையின் எண்ணமோ அதுவே என்னுடைய எண்ணம், எது தந்தையின் வார்த்தைகளோ அதுவே என்னுடையது. இதனால் என்ன ஆகும்? எப்படி தந்தை எப்பொழுதும் வெற்றி சொரூபமாக இருக்கிறாரோ அதே போல நீங்களும் நிரந்தர வெற்றி சொரூபமாக ஆயிடுவீங்க. எனவே தந்தையின் அடிமேல் அடி வைத்து சென்று கொண்டே இருங்க. யாராவது சென்று கொண்டிருக்கிறார், நீங்கள் அவர் பின்னாலேயே சென்று கொண்டிருந்தீர்கள் என்றால் சுலபமாகவே சென்றடைந்துடுவீங்க இல்லையா? ஆகையினால தந்தையை பின்பற்றி நடக்கிறவங்க கடின உழைப்பிலிருந்து விடுபட்டுடுவாங்க. மேலும் சகஜமாக பிராப்தியினுடைய அனுபவம் ஆகிக்கொண்டே இருக்குங்கிறாங்க பாபா. குமாரிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, குமாரிகளுடைய லட்சியம் என்ன?
சேவை செய்வதற்காக முதல்ல தனக்குள்ள அனைத்து பிராப்திகளுடைய அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறார். ஏன்னா எவ்வளவு பொக்கிஷம் தன்கிட்ட இருக்குமோ அவ்வளவு மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். தினமும் இந்த ஆன்மீக படிப்பின் மேல் கவனம் கொடுக்கிறீர்களோ, படிப்பின் கூடவே சேவைக்கான வாய்ப்பையும் எடுத்துக்கொள்கிறீங்க. எப்பொழுதும் தன்னை இறை மாணவி என்று புரிந்து படிப்பின் மேல் கவனம் வைக்கணும். எந்த அளவு நீங்கள் படிப்பின் மீது கவனம் வைப்பீங்களோ அந்த அளவு அனுபவியாகி மற்றவர்களுக்கும் கற்பிக்க முடியும். இந்த நேரத்துக்கு ஏற்றபடி குடும்ப வாழ்க்கை என்றால் என்ன என்று அதையும் பார்க்குறீங்கள் தான் இல்லையா? குடும்ப வாழ்க்கை அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட ஜெயிலில் மாட்டிக்கொள்வது. இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறீங்க இல்லையா? எத்தனை பந்தனங்களில் இருந்து விடுபட்டு இருக்கீங்க. எனவே எப்பொழுதுமே அந்த மாதிரி பந்தனத்தில் இருந்து விடுபட்ட ஜீவன்முக்த நிலையில் நிலைத்திருங்க. குடும்ப வாழ்க்கையும் அனுபவம் செய்து பார்க்கலாமே என்ற எண்ணம் ஒருபொழுதும் வர வேண்டாம். குமாரி வாழ்க்கையில் தந்தையின் குழந்தை ஆகியிருக்கீங்க. நீங்கள் மிகுந்த பாக்கியம் நிறைந்தவங்க. எனவே வலது கரமாக ஆகணும், இடது கரமாக ஆகக்கூடாது. அடுத்து பாப்தாதா கேட்குறாங்க, அனைத்து குமாரிகளும் தந்தையுடன் உறுதியான ஒப்பந்தம் செஞ்சிருக்கீங்களா? என்ன ஒப்பந்தம் செஞ்சிருக்கீங்க? பாபா நான் உன்னுடையவள் என்று நீங்கள் சொன்னீங்க. மேலும் தந்தை குழந்தைகளே நீங்கள் என்னுடையவர்கள் என்று கூறினார். இந்த உறுதியான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறீர்களா? வேறு ஒப்பந்தமோ செய்ய மாட்டீங்கள் தான் இல்லையா? இரண்டு படகுகளில் கால் வைப்பவரினுடைய நிலைமை என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை என்று அப்படி ஆகிடும். ஒப்பந்தம் செய்வதிலும் திறமைசாலிகள் தான் இல்லையா? பாருங்க, என்ன கொடுக்குறீங்க? பழைய உடல், அதற்கு ஊசியால் தையல் போடுறீங்க. பலகீனமான மனம், அதில் எந்த சக்தியும் இல்லை. மேலும் கருப்பு பணம். மேலும் என்ன பெறுகிறீங்க? இருபத்தோரு ஜென்மங்களுக்கு உத்தரவாதமுள்ள ராஜ்யம். அந்த மாதிரியான ஒப்பந்தத்தையோ முழு கல்பத்திலும் ஒரு பொழுதும் செய்யவில்லையே. ஆகினால உறுதியான ஒப்பந்தம் செய்தீர்களா? ஒப்பந்தத்தை எழுதிவிட்டீர்களா? குமாரிகள் பாப்தாதாவுக்கு மிக பிரியமானவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா குமாரிகள் சமர்ப்பணம் ஆனாங்க அப்படின்னா ஆசிரியர் ஆகிவிட்டார்கள். குமார் சமர்ப்பணம் ஆனார் என்றால் ஆசிரியர் என்று கூறப்பட மாட்டார், சேவாதாரி என்று கூறப்படுவார். குமாரிக்கு ஆசிரியர் பதவி கிடைத்தது இன்று குமாரி, நாளை அவரை அனைவரும் தந்தைக்கு சமமான பொறுப்பு ஆசிரியர் என்ற பார்வையில் பார்க்குறாங்க என்றால் சிரேஷ்டமாகிவிட்டார் இல்லையா? குமாரி வாழ்க்கையில் சிரேஷ்டமாகிவிட்டார். பிறகு தவறான படியில் ஏறுவதிலிருந்து தப்பித்து கொள்வார். நீங்கள் அப்படி ஏறவும் இல்லை, பிறகு இறங்குவதற்கான கடினமும் இல்லை.
குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படி குமாரிகள் நீங்கள் எப்பொழுதும் உலகிற்கு நன்மை செய்கிறவங்க. பாப்தாதா அனைவரையும் வெற்றி சொரூபம் என்று நினைக்கிறாங்க. ஒருவர் இன்னொருவரை விட முன்னுக்கு செல்லுங்க, பந்தயம் செய்யுங்க, ஆனால் போட்டி போடாதீங்க. ஒவ்வொருவருடைய விசேஷத்தை பார்த்து விசேஷ ஆத்மா ஆகணும். நல்லது. அடுத்து பாப்தாதா சொல்கிறாங்க, குமாரி அல்லது சேவாதாரிக்கு பதிலாக தன்னை சக்தி சொரூபம் அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. எப்பொழுதும் தன்னுடைய சிவசக்தி சொரூபம் நினைவில் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. சக்தி சொரூபம் என்று நினைக்கிறதுனால சேவையிலும் சக்திசாலி ஆத்மாக்களினுடைய வளர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எப்படி நிலமோ அப்படி பழம் உருவாகும். எந்த அளவு தன்னுடைய சக்திசாலி நிலையை உருவாக்குவீங்களோ, வாயுமண்டலத்தை சக்தி சொரூபமாக ஆக்குவீங்களோ, அந்த அளவு அந்த மாதிரி ஆத்மாக்களும் வருவாங்க. இல்லை அப்படின்னா பலகீனமான ஆத்மாக்கள் வருவாங்க. அவர்களுக்கு பின்னால் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆகினாலே எப்பொழுதும் தன்னுடைய சிவசக்தி சொரூபமாகுக. குமாரி இல்லை, சேவாதாரி இல்லை, சிவசக்தி. சேவாதாரிகளோ அதிகம் இருக்கிறாங்க. இந்த பட்டம் இன்றைய நாட்களில் அநேகர்களுக்கு கிடைச்சிடுது. ஆனால் உங்களுடைய விசேஷம் சிவசக்தி இணைந்த சொரூபம். இதே விசேஷத்தை நினைவில் வச்சிங்க அப்படின்னா சேவையினுடைய வளர்ச்சியில் சகஜமான சிரேஷ்டமான அனுபவம் ஆயிட்டே இருக்கும். சேவை செய்வதற்கான லிஃப்ட் இன் கிஃப்ட் என்ன கிடைத்திருக்கிறதோ அதற்கான பிரதிபலன் கொடுக்கணும். பிரதிபலன் என்ன? சக்திசாலி ஆகணும், வெற்றி மூர்த்தி ஆகணும். நல்லது. ஓம் சாந்தி. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. சுயமரியாதையில் நிலைத்திருந்து எல்லைக்கு உட்பட்ட இச்சைகளை முடிவு கட்டக்கூடிய ஆசை என்றால் என்னவென்று தெரியாதவர்கள் ஆகுக. ஆசை என்றால் என்னவென்று தெரியாதவர்களாக ஆகணும் அப்படின்னா அதுக்காக பாப்தாதா சொல்கிறாங்க, சுய மரியாதையில் நிலைத்திருந்து எல்லைக்கு உட்பட்ட இச்சைகளை முடிவு கட்டிடணும். யார் சுயமரியாதையில் நிலைத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கும் ஒரு பொழுதும் எல்லைக்கு உட்பட்ட மரியாதை பெறணுங்கிற ஆசை இருக்காது. ஒரு சுயமரியாதையில் அனைத்து எல்லைக்குட்பட்ட ஆசைகள் நிரம்பிடுது. கேட்பதற்கான அவசியம் இருப்பது கிடையாது. எல்லைக்குட்பட்ட ஆசைகள் ஒரு பொழுதும் முழுமையாக நிறைவேறுவது இல்லை. ஒரு எல்லைக்குட்பட்ட ஆசை அநேக ஆசைகளை உருவாக்கும். மேலும் சுயமரியாதை அனைத்து ஆசைகளையும் சுலபமாகவே நிறைவேற செஞ்சிடும். ஆகையினால சுயமரியாதை உள்ளவராக ஆகுங்க. பிறகு சர்வ பிராப்தி சொரூபமாயிடுவீங்க. பிராப்தியின்மை மற்றும் ஆசைகள் என்னவென்று தெரியாத நிலை ஆயிடுங்கிறாங்க பாபா.
ஸ்லோகன்: ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தன்னை மோல்டு செய்வதுதான் உண்மையான கோல்டாவது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தன்னை மோல்டு, அதாவது வளைத்து கொள்வது, அப்படி செய்யும்போது தான் உண்மையான கோல்டு, அதாவது தங்கமாக ஆகலாம்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.